பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசை தரக்குறைவாக விமர்சித்த முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிராக தமிழகம் முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தனது பேச்சுக்கு முதலமைச்சர் வெளிப்படையாக மன்னிப்பு கோர வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசை அவமதிக்கும் வகையில் முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம் செய்திருப்பது பாட்டாளி மக்கள் கட்சியினரிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே திரண்டு வந்த பாமகவினர் முதலமைச்சர் மன்னிப்பு கேட்க வலியுறுத்தி விண்ணதிர முழக்கம் எழுப்பினர். போராட்டத்தை நடத்தவிடாமல் காவல்துறையினர் கெடுபிடி காட்டியதால் பரபரப்பு நிலவியது. கும்பகோணம் காந்திநகர் பூங்கா முன்பு தஞ்சை வடக்கு மாவட்ட பாமக சார்பில் முதலமைச்சர் ஸ்டாலினின் விமர்சனத்துக்கு எதிராக போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் மா க ஸ்டாலின் தலைமையில் கருப்பு கொடியுடன் திரண்டு பாமகவினர் முழக்கம் எழுப்பினர். அவர்களை காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபம் ஒன்றில் அடைத்தனர். விழுப்புரம் கிழக்கு மாவட்ட பாமக சார்பில் திண்டிவனம் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் தலைமையில் வட்டாட்சியரிடம் கோரிக்கை மனுவை அளித்துவிட்டு திரும்பிய பாமகவினரை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக கைது செய்தனர். இதேபோல் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட பாமக சார்பில் மாவட்ட செயலாளர் ஜான் கென்னடி தலைமையில் அக்கட்சியினர் அணிவகுத்துச் சென்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இப்போ எங்கள் ஐயா வேலை இல்லாமல் இருக்காரா? அறிக்கை விடுறதை சொல்ல வர்றாரா? எந்த அறிக்கை பொய்யான அறிக்கையாக இருந்திருக்குதா? இதெல்லாம் யோசித்து பார்க்கக்கூட திறமை கூட இல்லாத ஒரு முதல்வர், ப- பதவிக்கு தகுதி இல்லாதவர் அவர். அவர் அவரை உடம்பை அவரால் பார்த்துக்க முடியாத ஒருத்தர். அவர் வந்து மக்களை எப்படி கவனிப்பார்? மக்களை பற்றி என்னைக்கு எண்ணி இருக்கார்? மக்களை பற்றி எப்பவுமே எண்ணிக்கிட்டு இருக்கிறது எங்களோட ஐயா.
மருத்துவர் ஐயா அவர்களை அவதூறாக பேசிய முதலமைச்சர் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லையேல் இந்த மாவட்டத்திற்கு எப்போது வந்தாலும் எப்ப வந்தாலும் கருப்பு கொடியை ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தியவன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இன்னும் இருப்பது நானூத்தி எண்பத்தி நாலு நாட்கள் தான். அவர் எவ்வளவு ஆட்டம் ஆடினாலும் பாட்டாளி மக்களுக்கு செய்யும் வன்னியர் சங்கம் தக்க பதிலீடு கொடுத்து மு க ஸ்டாலினுக்கு முடிவு கட்டுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தொகுதிக்கு உட்பட்ட கொல்லுமாங்குடி கடைவீதியில் நடைபெற்ற போராட்டத்தில் பாமக வடக்கு மாவட்ட செயலாளர் ஐயப்பன், மாவட்ட தலைவர் பாரி, மாநில செயற்குழு உறுப்பினர் காசிநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்துக்கு மாவட்ட செயலாளர் செல்வ மகேஷ் தலைமை வகித்தார். இதில் வன்னியர் சங்க மாநில தலைவர் பூத்தா அருள்மொழி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். திருச்சி மத்திய மாவட்ட பாமக சார்பில் உறையூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் உமாநாத் தலைமையில் திரண்ட பாமகவினர் முதலமைச்சர் மன்னிப்பு கேட்கும் வரை போராட்டம் ஓயாது என எச்சரித்தனர்.
மருத்துவர் ஐயா அவர்களை தவறாக பேசிய, இழிவாக பேசிய துண்டு சீட்டம் மு க ஸ்டாலினை வன்மையாக கண்டிப்பதற்கும் உடனடியாக மன்னிப்பு கேட்பதற்கும் இந்த ஆர்ப்பாட்டம் திருச்சி மத்திய மாவட்டத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் மாவட்ட செயலாளர் எஸ் கே ராஜா தலைமையில் திரண்ட பாமகவினர் மருத்துவர் ராமதாசை தரக்குறைவாக விமர்சித்த முதலமைச்சர் ஸ்டாலின் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டுமென முழக்கம் எழுப்பினர். சென்னை தாம்பரத்தை அடுத்த ஆலந்தூரில் முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டித்து பாமகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோன்று கோவில்பட்டியில் மாவட்ட செயலாளர்கள் ராமச்சந்திரன், சின்னத்துரை, பாலகுரு, சீயோன் தங்கராஜ், மாவட்ட தலைவர்கள் மாடசாமி, சிவபெருமாள் ஆகியோரின் பங்கேற்புடன் பாமகவின் எழுச்சிமிகு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதனிடையே சிவகாசியில் செய்தியாளர்களிடம் பேசிய பாமக பொருளாளர் கவிஞர் திலகபாமா, தமிழகத்தின் மிக மூத்த அரசியல் தலைவர் மருத்துவர் ராமதாசின் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் மோசமான விமர்சனத்தை முதலமைச்சர் முன்வைத்திருப்பதாக சாடினார்.
மெரினாவில் புதைக்கிறதுக்கான பாமக வழக்க பின்வாங்கலைன்னா இன்னைக்கு கருணாநிதியோட சமாதி அங்கே கிடையாது. ஆனால் இன்னைக்கு மக்களுக்கான கேள்வியை முன்வைக்கிறார் மருத்துவரை அவர்கள். உங்களுக்கு பதில் சொல்ல தராணி இல்லாமல் எவ்வளவு கேவலமாக அவர் என்ன அவர் அப்படிதான் வேலை இல்லாமல் அறிக்கை கொடுத்து கொண்டே இருப்பார் என்று பதில் சொல்லி போவது மோசமானது. தமிழகம் முழுக்க கொந்தளித்துக்கின்ற இந்த சூழலில் என்னுடைய வன்மையான கண்டனத்தை நான் பதிவு செய்கிறேன். உடனடியாக முதல்வர் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும்.